நரம்புகள் அனைத்திலும் மரம் எனும் நிறம்தான்.
ஹாய் வணக்கம், welcome back to Thamilanda Kalakuromda. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருநீர் பழம் ஜூஸ் செய்வது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு இந்த கிருநீர் பழம் ஜூஸு ரொம்ப சூட்டை தணிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வெயிலே கிடையாது, ஏன்னா இது ஈவினிங். இதே இங்கிலீஷில் மஸ்கி மிலான் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ட்ரிங்க்ஸ் டைம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விட்டுட்டு வாங்க. இப்போ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருநீர் பழம் ஜூஸுக்கு தேவையான பொருள் கிருநீர் பழம், அப்புறம் சுகர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூஸர். நாங்கள் இன்றைக்கி ஜூஸர் எடுத்திருக்கோம், நீங்கள் வேணால் அவங்க நார்மல் மிக்சி கூட எடுத்துருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி, மெயினாக மிக்சி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸே போதும் கிருநீர் பழம் ஜூஸ் செய்கிறதுக்கு. இது இங்கிலீஷில் மஸ்கி மிலான் ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு குடிக்கிறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இது குளிர்ச்சியை தரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸரில் நாங்கள் கிருநீர் பழத்தை போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் சுகர் சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவு நாங்கள் ஜீனி சேர்த்துருக்கோம், எங்களுக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு நீங்கள் கம்மியாக சுகர் சேர்ப்பீங்களா அதே மாதிரி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்ப்பீங்கனாலும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இதில் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் பால் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இவ்வளோதான் கிருநீர் ஜூஸ், ரொம்ப ஈஸி. நீங்களும் இந்த சம்மர் குடிச்சு என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம். பாய்.